வணக்கம். நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன், இல்லை அவன் சாப்பிட்டான், இல்லை அவள் சாப்பிட்டாள், அந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? சாப்பிட்டேன், தூங்கினேன், பறித்தேன், தெரிவிச்சேன், ஏதோ ஒரு செய்தியை நான் சொல்லிட்டேன், தெரிவிச்சிட்டேன், சொன்னேன், இந்த மாதிரிலாம் நம்ம பேசுவோம் இல்ல? சாப்பிட்டேன், தூங்கினேன், நடந்தேன், சமைச்சேன், டிவி பார்த்தேன், இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? நான் ஊருக்கு சென்றேன், போனேன், வந்தேன், இந்த மாதிரி சென்டென்ஸை எப்படி சென்டென்ஸ்ல நம்ம பேசுறது அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். இப்போ பாருங்க, இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா இது இப்பதான் நடக்குதா, இல்ல இது முடிஞ்சு போன விஷயமா, இல்ல இனிமேல்ட்டு நடக்க போதா? இப்ப பாருங்க, நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்ல போறோம். நான் சாப்பிட்டேன், நான் தூங்கினேன். ஏன்னா இது எல்லாத்துலயுமே நான் அந்த மாதிரி தான் கடைசியா முடிச்சிருக்கேன், தூங்கினேன் அப்படின்னு. நான் பறித்தேன். இப்ப இது போல இப்ப நான் பறித்தேன், நான் தூங்கினேன், நான் தெரிவிச்சிட்டேன், நான் சொன்னேன், இதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம். ஓகேவா? முடிஞ்சு போன விஷயத்த நம்ம எப்படி சொல்லலாம் இங்கிலீஷ்ல அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்ப பாருங்களேன், சாப்பிடு. சாப்பிடுங்கிறதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? ஈட். சாப்பிடு அப்படின்னா இங்கிலீஷ்ல என்னங்க அது? ஈட். தூங்கு, அதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? ஸ்லீப். நம்ம வேர்ப்ஸ் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். வேர்ப்ஸ் தெரிஞ்சா மட்டும்தான் நம்மளால சென்டென்ஸ் பேச முடியும். மற்றவங்க என்ன சொல்றாங்கங்கிறது நமக்கு புரியும். ஒரு சென்டென்ஸுக்கு மிக மிக முக்கியம் வேர்ப்ஸ் இருக்கணுங்க. பரி, பரின்னா பிளக், பிளக். தெரிவி அப்படின்னா கன்வே பண்றது, நம்மகிட்ட இருந்து இன்னும் ஒருத்தவங்க செய்திய கன்வே பண்றது, தெரிவிக்கிறது, அதான் கன்வே அப்படின்னா தெரிவி. சொல்லு, சொல்லுங்கிறதுக்கு டெல். இதெல்லாம் நான் எழுதியிருக்கிறது எல்லாமே வேர்பு 1 எழுதியிருக்கேன். ஓகேவா? ஆனா இது பாத்தீங்கன்னா முடிஞ்சு போன விஷயத்த நம்ம இன்னைக்கு எப்படி பேசலாம், அதுக்கு எந்த மாதிரி வேர்பு பயன்பட போகுது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். Got it? இப்ப பாருங்க, இது வேர்ப் 1. ஓகேவா? வேர்ப் 1. இது பாத்தீங்கன்னா வேர்ப் 2. பாருங்க, இது வேர்ப் 2. ஓகேவா? இது வேர்ப் 3.
இது வந்து பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்ப் 1. இது வந்து ப்ரெசன்ட் ஃபார்ம், இது பாஸ்ட், இது பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள். ஓகேவா? ப்ரெசன்ட் சாரி பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஓகேவா? வேர்ப் 1 பார்த்தீங்கன்னா பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்ப் 1ன்னு சொல்லுவோம். வேர்ப் 2 வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்ட் ஃபார்ம். வேர்ப் 3 பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பார்ட்டிசிபிள். இப்போ பாருங்க, eat, ate, eaten, convey, conveyed, conveyed, tell, told, told, pluck, plucked, plucked, drive, drove, driven. ஓகேவா? நம்ம இன்னைக்கு பார்க்க போற சென்டென்ஸ் எல்லாமே இந்த வேர்ப் 2வை பயன்படுத்தி தான் பார்க்க போறோம். முடிஞ்சு போன விஷயத்த எப்படி நம்ம இங்கிலீஷ்ல பேசலாம், பேசினா என்ன மாதிரி அர்த்தம் கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்கலாம். இப்ப பாருங்க, இதனுடைய ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட், ஆல் சப்ஜெக்ட், எந்த சப்ஜெக்டா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் போட்டுக்கோங்க, அதுக்கு பக்கத்துல வேர்ப் 2 போட்டுக்கோங்க. ஓகேவா? இப்ப பாருங்க, நான் அப்படிங்கறதா இங்க சப்ஜெக்ட். ஐ தெரிவிக்கிறது இப்பதானே பார்த்தோம். தெரிவி அப்படின்னா கன்வே, ஒரு செய்தியை ஒருத்தவங்கள்ட்ட இருந்து இன்னும் ஒருத்தவங்கள்ட்ட தெரிவிக்கிறது, அது கன்வே, கன்வே. ஓகேவா? ஐ தெரிவி அப்படின்னா இப்ப என்ன சொன்னோம்? கன்வே. புதுசு புதுசா வேர்ப் கத்துக்கோங்க. ஓகேவா? கன்வே அப்படின்னா தெரிவி அப்படின்னு அர்த்தம். தெரிவித்தேன் அப்படின்னு பாஸ்ட் டென்ஸ்ல இருக்கு, இது கூட இடி சேர்த்துக்கோங்க, அவ்வளவுதான். ஐ கன்வேடு, நான் தெரிவிச்சேன். எதை தெரிவிச்சேன்? This message, இந்த மெசேஜை நான் தெரிவிச்சிட்டேன். இப்ப நம்ம இன்னும் இதுல வேணா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். ஐ கன்வேடு this message, நான் அந்த மெசேஜை நான் தெரிவிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிடலாம். ஓகேவா? I conveyed this message. Got it? அப்ப நம்ம இன்னைக்கு புதுசா ஒரு வேர்ப் கத்துருக்கோம், கன்வே. கன்வேன்னா ஒரு விஷயத்த இன்னும் ஒருத்தவங்கள்ட்ட தெரிவிக்கிறது, அது கன்வே. ஓகேவா? பாஸ் பண்றது அந்த விஷயத்த. ஐ கன்வேடு this message, நான் அந்த மெசேஜை தெரிவிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றோம். நம்ம பாருங்க, சப்ஜெக்ட் வந்துட்டாங்க, வேர்ப் 2 வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். Okay, got it? Next இது பாருங்க, நான் நேற்று அவனை பார்த்தேன் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? முடிஞ்சு போன விஷயம் பார்த்தேன், அது ஒரு க்ளூ இருக்கு. நேத்து அப்படிங்கிறதும் இருக்கு. ஓகேவா? சப்போஸ் நேற்று இல்லைனாலும் பார்த்தேன், இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடணும். இப்ப பிரசன்ட்ல பாக்குறாங்களா, இல்ல இனிமேதான் பாப்பாங்களா, இல்ல பார்த்து முடிச்சிட்டாங்களா அப்படின்னு கவனிக்கணும். பார்த்துட்டாங்க, நான் நேற்று அவனை பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஃபர்ஸ்ட் யாரை எழுதணும்? சப்ஜெக்ட். வெரி குட்ங்க. First I.
அடுத்தது வேர்ப் தானே. இதுல வந்து நான் என்ன வேலை செஞ்சிருக்கேன்? பார்க்குற வேலை செஞ்சிருக்கேன். அதுக்கு வேர்ப் இந்த இடத்துல எழுதுற பாருங்க. சி, சா, சீன். இப்போ இந்த வேர்ப் டூவை தான் இங்க எடுத்து எழுத போறோம். ஓகேங்களா? ஐ சா, நான் பார்த்தேன். யாரை பார்த்தேன்? அவனை. I saw him. I saw him, நான் பார்த்தேன். எப்ப பார்த்தேன்? நேத்து பார்த்தேன். I saw him yesterday. ஓகேவா? I saw him yesterday. இப்போ இதே சென்டென்ஸை அவள் என்ன நேத்து பார்த்தான்னு சொல்றோம். அவ நேத்துக்கு என்ன பார்த்தா அப்படின்னு சொல்றோம். அவள், அப்ப என்ன செய்வோம்? She. Verb அதே தானே வரப்போகுது. எந்த சப்ஜெக்ட் வந்தாலும் வேர்பு அதே தான் வரப்போகுது. She சா. அவ யாரை பார்த்தா? என்ன பார்த்தா. She saw me. அவ என்ன பார்த்தா. எப்ப பார்த்தா? எஸ்டர்டே. அவ நேத்து என்ன பார்த்தா அப்படின்னு சொல்றோம். Okay, got it? எந்த சப்ஜெக்ட் வந்தாலும் அதை பத்தி நம்ம கவலைப்பட வேணாம். பாஸ்ட் டென்ஸ்ல வேர்பு டூ அதே தான் வரப்போகுது. ஓகேவா? Shall we go to the next sentence? இது பாருங்க. அவ 2 நாளைக்கு முன்னாடி பூக்களை பறிச்சா அப்படின்னு சொல்றோம். 2 நாளைக்கு முன்னாடி அவ பூக்களை பறிச்சா. இப்ப பாருங்க, அவள், ஷி. உன்னை பறிக்கிறதுக்கு என்னங்க வேர்ப் சொன்னோம்? பிளக். Very good. ஷீக்கு அப்புறம் வேர்ப் டூ தான் வரும். இதுதான் pluck, base form of verb 1. இவங்க கூட இடி ஆட் பண்ணிக்கிட்டோம்னா இவங்க தான் வேர்ப் டூ. She plucked, அவ பறிச்சா. என்ன பறிச்சா? பூக்களை பறிச்சா. She plucked flowers. அவ வந்து என்னத்தை பறிச்சா? ஃப்ளவர்ஸை பறிச்சா. எப்ப பறிச்சா? 2 நாளைக்கு முன்னாடி. அப்ப 2 days ago. 2 days ago. Okay. She plucked, அவ பறிச்சா, ஃப்ளவர்ஸ் 2 days ago. Okay. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாஸ்ட் டென்ஸுக்கான clue words. Yesterday, day before yesterday, last month, last week, இல்லை 2 டேஸ் எக்கோ, இல்லை 1 வீக் எக்கோ. இதெல்லாம் வந்து பாஸ்ட் டென்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு க்ளூ வேர்டு. ஓகேவா? Shall we go to the next sentence?
நெக்ஸ்ட் பாருங்க, அவன் உணவை வேஸ்ட் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்றோம். அவன் உணவை வேஸ்ட் பண்ணிட்டான் நேத்து அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? இப்ப இந்த இடத்துல யார் சப்ஜெக்ட்? அவன், ஹி. புது புது வேர்பா கத்துக்கலாம். இந்த இடத்துல வேஸ்ட், அவன் வந்து என்ன வேலையை பண்ணனா வேஸ்ட் ஆக்கிட்டான். அதுவே ஒரு ஆக்ஷன் வேர்பு தான். ஓகேவா? He waste, அது கூட இடி ஆட் பண்ணிக்கிறோம், வேஸ்டடு. ஓகேவா? அவன் வந்து உணவுப் பொருளை என்ன பண்ணிட்டான்? வேஸ்ட் பண்ணிட்டான். ஓகேவா? எதை? உணவை. He wasted the food. இல்லைன்னா பொதுவாக ஜென்ரலாக சொல்றதா இருந்தா ஃபுட்ஸ் சொல்லிக்கலாம். He wasted the foods இல்லைன்னா the food. Okay, ரெண்டுமே கரெக்டு தான். அவன் உணவை வந்து வேஸ்ட் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்றோம். Got it? Shall we go to the next sentence? இப்போ பாருங்க, அவ ஒரு பேனா கொண்டு வந்தாள். அவ ஒரு பேனா கொண்டு வந்தாள்னா அவ ஒரு புது பேனா எடுத்துட்டு வந்தா அப்படின்னு சொல்ல போறோம். ஓகேவா? பாருங்க, அவள் கொண்டு வர்றது, கொண்டு வர்றதுக்கு இங்கிலீஷ்ல பிரிங், பிராட், பிராட். ஓகேவா? அந்த பிரிங் தான் பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்பு. அவங்க பிராட்டா மாறுறாங்க. She brought. She brought அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ கொண்டு வந்தா. என்ன கொண்டு வந்தா? எ நியூ பென்னுன்னு சேர்த்துக்கும். ஒரு புதிய பேனா அவ எடுத்துக்கிட்டு வந்தா அப்படின்னு சொல்றோம். She brought a new pen. Okay, got it? இப்ப பாருங்க, நான் அவர்களை சந்தித்தேன் அப்படின்னு இருக்கு. நான் அவர்களை சந்தித்தேன். ஃபர்ஸ்ட் யாரு சப்ஜெக்ட்? ஐ. ஐ என்ன வேலை பண்றாங்க? சந்திக்கிறாங்க. சந்திக்கிறதுக்கு மீட். சந்தித்தேனுங்கிறது பாஸ்ட் டென்ஸ். அப்ப ஐ மெட். ஐ மெட், நான் சந்திச்சேன். யார? அவர்களை. தெம். I met them. நான் அவர்களை சந்தித்தேன் அப்படின்னு சொல்றோம். இப்ப நான் அவர்களை போன வாரம் பார்த்தேன் அப்படின்னு சொல்றோம். நான் அவங்கள எப்ப பார்த்தேன்? போன வாரம் பார்த்தேன் அப்படின்னு சொல்றோம். இப்ப பாருங்க, I met him. I met him போன வாரம் அப்படின்னா லாஸ்ட் வீக். நான் போன வாரம் அவர்களை பார்த்தேன். சாரி, இந்த இடத்துல தெம் இல்ல, அவர்களை அப்படின்னா இப்ப ஹிம்முன்னா நான் அவனை பார்த்தேன், அவ்வளவுதான். இந்த இடத்துல இப்ப மாத்திக்கோங்க. மாத்திக்கிட்டு நம்மளா சப்ஜெக்டை உருவாக்கிக்க வேண்டியதான். I met them last week. நான் அவர்களை போன வாரம் பார்த்தேன் அப்படின்னு சொல்றோம். இந்த இடம் I met him last week அப்படின்னா நான் அவனை போன வாரம் பார்த்தேன் அப்படின்னு சொல்றோம். Got it? இந்த இடத்துல ப்ரோனவுனை மட்டும் நம்ம மாத்திக்கிட்டு தான். நான் அவளை பார்த்தேன். I met her last week. Okay, இப்ப பார்த்தது எல்லாமே பாசிட்டிவ் சென்டென்ஸ் பார்த்தோம். பாசிட்டிவ் சென்டென்ஸுக்கு ஸ்ட்ரக்சர் பாருங்க. சப்ஜெக்ட், எந்த சப்ஜெக்டா இருந்தாலும் சப்ஜெக்ட், அவங்க கூட வேர்ப் டூ வந்துருவாங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா நம்ம என்ன சேர்க்கணுமோ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்ப பாசிட்டிவ் சென்டென்ஸுக்கு சப்ஜெக்ட் வேர்ப் டூ வருவாங்க. இப்ப பார்த்தது எல்லாம் பாசிட்டிவ் சென்டென்ஸ். இப்ப இத நெகட்டிவ் சென்டென்ஸ்ல எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாங்களா? பாருங்க, நான் அவர்களை சந்தித்தேன் அப்படின்னா I met him. நான் அவர்களை சந்திக்கவில்லை அப்படின்னு சொல்ல போறோம். நான் அவர்களை சந்திக்கவில்லை. இப்ப அவங்களுக்கு எப்படி ஸ்ட்ரக்சர் இருக்க போகுதுன்னா, இந்த இடத்துல நான் வந்து ஸ்ட்ரக்சர் சொல்லிடுறேன், நீங்க நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் சொல்றதெல்லாம் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கணும். அப்பதான் உங்களுக்கு அது ஈஸியா இருக்கும். ஓகேவா? சப்ஜெக்ட் பிளஸ் did, past டென்ஸுங்கிறதுனால did, did plus not, did கூட நாட்டு சேர்க்கணும். அதுக்கப்புறம் இது பாஸ்ட் டென்ஸுங்கிறதுனால நம்ம வேர்ப் டூ போட்டுறக்கூடாது, வேர்ப் ஒன்று போடுறோம் நெகட்டிவ் சென்டென்ஸுக்கு. நல்லா நீங்க பார்க்கணும். Subject did not plus verb ஒன்று. எப்ப? பாசிட்டிவ் சென்டென்ஸ்ல, சாரி பாஸ்ட் டென்ஸ்ல நெகட்டிவ் சென்டென்ஸ் இது. ஓகேவா? நெகட்டிவ் சென்டென்ஸா நீங்க சொல்றீங்கன்னா வேர்ப் ஒன்று தான் சேர்க்கணும். இதே நீங்க பாசிட்டிவ் சென்டென்ஸா சொல்றீங்க அப்படின்னா வேர்ப் டூ ஆட் பண்ணிக்கணும். ஓகே, ஏன் இந்த இடத்துல வேர்ப் ஒன்னு சொல்றோம், ஏன் வேர்ப் டூ சொல்லக்கூடாது அப்படின்னா, இங்கேயே பாஸ்ட குறிக்கிற மாதிரி ஒரு வேர்டு வந்துருச்சு. அதனால திரும்ப நம்ம பாஸ்ட குறிக்கிற மாதிரி அவங்க ஒரு வேர்டு போடணுங்கிற அவசியம் இல்லை. நீங்க டிட்டு போட்டு சொல்லிட்டாலே அது முடிஞ்சு போன விஷயம்தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஓகே, இதுதான் ஸ்ட்ரக்சர். இப்ப இதை வச்சுக்கிட்டு தான் நம்ம இப்ப சென்டென்ஸ் சொல்ல போறோம். ஓகேங்களா? இப்ப பாருங்க, இது positive sentence. I met them, நான் அவர்களை சந்திச்சேன் அப்படின்னு சொல்றோம். இப்ப நான் அவர்களை சந்திக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல போறோம். எப்படி சொல்லலாம்? ஃபர்ஸ்ட் சப்ஜெக்டா, சப்ஜெக்டுக்கு அடுத்தது டிட்டு நாட்டு அவங்க வரணும்.
Did not. ஓகேவா? I did not. இவங்களுக்கு அப்புறம் இவங்க அடுத்தது இங்க என்ன எழுதிருக்கிறோமோ அத்தனை பேரும் அப்படியே வந்துருவாங்க. ஓகேவா? சப்ஜெக்டை எழுதிக்கிறீங்க, அதுக்கு பக்கத்துல டிட்டு நாட்டு சேர்த்துக்கிறீங்க, மற்றவங்க எல்லாமே அப்படியே வருவாங்க. ஆனா அந்த வேர்பை மட்டும் கொஞ்சம் நல்லா கவனிக்கணும். இது வேர்ப் டூ போட போறோம், நம்ம இந்த இடத்துல மீட் போட போறோம். இது வேர்ப் ஒன்னு. ஓகேவா? இது வேர்ப் ஒன்னு. I did not meet them. ஓகேவா? இது நெகட்டிவ் சென்டென்ஸ். Not வந்துருக்கீங்களா? இது நெகட்டிவ் சென்டென்ஸ். நெகட்டிவ் சென்டென்ஸுக்கு வேர்பு ஒன்று தான் வரணும், டூ வரக்கூடாது. இப்போ பாருங்க, I did not meet them. நான் அவர்களை சந்திக்கவே இல்லை அப்படின்னு சொல்றோம். இதை இப்படியும் சொல்லலாம், didn't. I didn't meet them. நான் அவர்களை சந்திக்கவே இல்லை அப்படின்னு சொல்றோம். Got it? இது பாசிட்டிவ் சென்டென்ஸ், இது நெகட்டிவ் சென்டென்ஸ். நெகட்டிவ் சென்டென்ஸ் வேற ஒன்றும் இல்லைங்க, சப்ஜெக்ட்டுக்கும் வேர்புக்கும் நடுவில் டிடின்ட் ஆட் பண்றோம், அப்புறம் வேர்பு ஒன்று ஆட் பண்றோம். அதை நீங்க மறந்துடக்கூடாது. ஓகேவா? Next sentence. இப்போ பாருங்க, பாசிட்டிவ் சென்டென்ஸுக்கு சப்ஜெக்ட் வேர்ப் டூ, நெகட்டிவ் சென்டென்ஸ்க்கு சப்ஜெக்ட் டிடின்ட் பிளஸ் வேர்ப் ஒன்று. இப்போ நான் படித்தேன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்றோம், நான் படிக்கவில்லை அப்படின்னு அப்புறமா சொல்றோம். இப்போ பாருங்க, நான் படித்தேன். இப்போ சப்ஜெக்ட் யாரு? ஐ, நான் தானே. நான் படித்தேன், இல்லைன்னா நான் எழுதுனேன், இல்லை நான் ஓடுனேன், இல்லை நான் வரைஞ்சேன், இப்படி என்ன வேணாலும் நமக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை நம்ம முதல்ல பேசி பழகிக்கோங்க. இல்லை வந்து நியூ நியூ வேர்பாக கற்றுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் அந்த இடத்துல வேர்பை வந்து மாற்றிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ பாருங்களேன், நான் நேத்து படம் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறோம். நான் படம் பார்த்தேன். அப்போ பார்க்கறதுக்கு என்னங்க இங்கிலீஷில்? வாட்ச். I watch TV. நான் டிவி பார்த்தேன். ஓகேவா? I watch TV. நான் டிவி பார்த்தேன். இது பாசிட்டிவ் சென்டென்ஸ். இதையே இப்ப நெகட்டிவ் சென்டென்ஸ்ல சொல்ல போறோம். எப்படி சொல்லலாம்? இங்க பாருங்க, இந்த ஆர்டர் படி சொல்லுங்க. ஐ டிடின்ட், சப்ஜெக்ட்டுக்கு அடுத்தது கட்டாயமா டிடின்ட். I didn't. Verb ஒன்று தானே போடணும், பாத்தீங்களா? வாட்ச்டு. இப்போ வேர்ப் டூல போடணும். சாரி, ஏன்னா நம்ம பாஸ்ட் டென்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? I watch TV அப்படின்னா அது ப்ரெசன்ட் டென்ஸ். நம்ம இப்போ பார்க்கறது பாஸ்ட் டென்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதனால வேர்பு கூட இடி சேர்க்கிறோம், வாட்ச்டு. இங்க பாருங்க, டிடின்ட், டிடின்ட்டுக்கு அடுத்து வேர்ப் ஒன்று தானே வரணும். இப்பதான் வாட்ச் சேர்க்கணும். ஓகேவா? I watch TV. I watched TV. நான் டிவி பார்த்தேன். I didn't watch TV. நான் டிவி பார்க்கவில்லை. ஓகே, காட் it? இப்போ உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் புரியுதுங்களா? நெக்ஸ்ட், இப்போ பாருங்க, நான் சாவிய வச்சுட்டேன். சாவியை நான் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன், வச்சுட்டேன் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? இந்த வைக்கிறதுக்கு வேர்பு பார்த்தீங்கன்னா கீப், கீப் சொல்லலாம், இல்லைன்னா புட் சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஓகேவா? கீப், கீப்புக்கு கெப்ட், கெப்ட். புட்டு எடுத்தீங்கன்னா எல்லாமே புட்டு தான், புட் புட் புட்டு தான். ஓகேவா? இந்த ரெண்டு வேர்புல நீங்க எதை வேணாலும் இந்த இடத்துல ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்ப பாருங்க, நான் சாவிய வச்சுட்டேன் அப்படின்னு சொல்றோம். முதல்ல பாசிட்டிவ் சென்டென்ஸ் தானே? I kept, I kept the keys. நான் சாவிய வச்சுட்டேன் அப்படின்னு சொல்றோம். இப்ப இத நெகட்டிவ் சென்டென்ஸ் தான் சொல்ல போறோம். நான் சாவியை வைக்கவே இல்லை, நான் எடுத்துட்டே வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல போறோம். சாவியை நாங்க வைக்கல அப்படின்னு சொல்ல போறோம். இப்ப நெகட்டிவ் சென்டென்ஸ் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் ஐ, ஐக்கு பக்கத்துல டிடின்ட், I didn't. Didn't வந்தாலே கட்டாயமா வேர்பு மாறும் இல்லைங்களா? கீப், வேர்பு ஒன்று தான் ஆட் பண்ணணும். I didn't keep the keys. இல்லைன்னா நீங்க இந்த இடத்துல புட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? நான் சாவியை வச்சுட்டேன் அப்படின்னா I kept the keys. I didn't keep the கீஸ்னா சாவியை நான் வைக்கல அப்படின்னு அர்த்தம். Okay, got it? இதோ உங்களுக்கான சென்டென்ஸ் பாருங்க. இது உங்களுக்கான சென்டென்ஸ். அவன் ஓடினான், அவள் வந்தாள், அவர்கள் பேசினார்கள் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? இது மூணுமே பாசிட்டிவ் சென்டென்ஸ் தான் கொடுத்துருக்கோம். இதை பாசிட்டிவாவும் சொல்லுங்க, நெகட்டிவாவும் சொல்லுங்க. அவன் ஓடினான், அவன் ஓடவில்லை, இது ரெண்டுக்கும் எப்படி ஆன்சர் பண்ணலாம்? அவள் வந்தாள், அவள் வரவில்லை, அவர்கள் பேசினார்கள், அவர்கள் பேசவில்லை. இதை எப்படி சொல்லலாங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.